ஹாய் கைஸ், நம்ம ஏன் இந்த ப்ளே ஹப் வெப்சைட்லேருந்தே போகிறோன்னா நம்ம ஒரு யூடியூபர் நிரூபிக்கணும். ஓகே கைஸ், அடுத்த கேம் வந்து கிளிம்பன் ஜம்ப். ஏன்னா சாரி கைஸ், இல்லைன்னா நான் 2 மில்லியன் மேலே போயிட்டேன், ஹைப்பரே வாங்கிட்டேன். இப்போ எம்மா இருக்கும் பார்த்துக்கோங்க. பாருங்க, அசால்ட்டாக அந்த டவர் ஏறி முடிப்பேனா. Okay guys, sorry for this. இந்த இதுவும் ஆடிடுவேன். ஏன்னா இந்த ரெண்டு வீடியோ இந்த கேமோட நம்ம யூடியூப் என்று நிரூபிக்க கண்டென்ட்டே விட்டுடலாம். பாருங்க கைஸ், பாருங்களேன், ஏன்னா செம்மையாக ஏறுவான். பாருங்க, 220Kவா, அதில் 1 மில்லியன் இதே வாங்கியிருக்கேன், முட்டையே வாங்கியிருக்கேன். பாருங்களேன், வேணா பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்ல இல்லை கைஸ், நான் விற்றுட்டேன் எல்லாத்தையும், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த விங்ஸ் இருக்கு, ஆட்டோ கிளிம்னு கொடுத்தா அவனே கிளிம்பாரு. ஹைப்பர்னா கைஸ், நம்ம இல்லை என்னன்னா 10 1 மில்லியன் முட்டை வாங்கணும். 10 1 மில்லியன் முட்டை. மேலே போயிட்டு ஏதாவது ஷாப்பில் பை பண்ண முடியுதா? ஏன்னா நிறைய காசு இருக்குது. 200 கேக்கு இதா, நான் எனக்கு அது மேலே இருக்கு. ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்க கைஸ், வெயிட் பண்ணுங்க. ஹலோ சொல்லுங்கப்பா. இது வீடு எடுத்துருக்கேன். சொல்லுங்க. ஆமாம், லேப்டாப்பில் கேம் ஆடிருக்கேன். லேப்டாப்பில் கேம் ஆடிருக்கேன்ப்பா. கைஸ், வேற ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா தான், கண்டுக்காதீங்க அது. கைஸ், 1 மில்லியன் மேலே வந்துருக்கும். நான் வாங்கினது எல்லாத்தையும் விற்றுட்டேன் guys.
When creativity and AI merge, every gap is gracefully.
ஆனால் இந்த game ஆடுறதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் யூடியூபர்னு நிரூபிக்க second video and last video 1 millionaire guys. அன்காமனா காமனா, அன்காமனா காமனா பை வித்துட்டு எப்படி பண்ணிடலாம், நல்லா காசு வரும். அத்தை விங்ஸ் என்ன நீங்களே பாருங்க, நான் எத்தனை விங்ஸ் வாங்கி வச்சிருக்கேன்னு பாருங்க. யூடியூப் சிம்பிள் பேட்டு ஒயிட்டுலேருந்து இது எம்மா பாருங்க 900ஆ. அடுத்து இது லெவல் மில்லியன். அப்போ இது ஒரு 10 மில்லியன் வந்துச்சு கைஸ். இந்த விங்ஸ் 10 மில்லியன் வந்துச்சு பாருங்களேன். இதில் கொடுத்துருவாங்க ஸ்பேஸ் ஜம்புக்கு, இது இது பண்ணுறதுக்கு கைஸ். என்ன கைஸ், நான் ஆட்டோ கிளீனாக கொடுத்துருக்கேன், அவனே எரிப்பான் கைஸ். மில்லியன் மேலே போனால் நல்லது, நல்லாயிருக்கும். ஓகே ஓகே, வந்துட்டோம். டவரை முடிகிற இது வந்துட்டோம்.
ஏன் இப்போவே பில்லியன் ஆச்சுன்னா நம்ம பெட்டு தான் காணும். அதுக்கு பாண்டா. ஓ பாருங்க. ஓ ஓ போ போ வெரைட்டி போ. யூடியூபர் நிரூபிக்கும் பார்ட் 2 வீடியோ. எஸ் ஸ்டக்காச்சா? 2 டீம்லின் ரவுண்டா டி ரவுண்டா 3 முடிஞ்சிச்சு. கப்பை வச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல எனக்கும். அதனால சும்மா கப்பை வச்சுக்கோ. டீம்லேயே வந்திருக்கேன். 3 எக் வாங்கலாம். 4வது எக்கு நம்ம இப்போ 4 எக்கு வாங்கி முடிய போகிறோம் கைஸ். அதுக்குள்ள கைஸ் என்ன கைஸ் பயமா கைஸ். அப்போ நான் ஒரு யூடியூபர். அன்லாக். ஓ அடுத்தது அன்லாக். ஓ கப்பு இதுனா கப்பு வேணும் கைஸ். இப்போ நம்ம இதை அன்லாக் பண்ணிருக்கோம். அடுத்த லெவலுக்கு போகணுன்னா 10 மேலே கப்பு வேணும். அது அடுத்த லெவல் ஆகுது. ஓகே ஓகே, நம்ம போய் முட்டை வாங்குற வேலையை பார்த்துருவோம். அது வேணா சொல்லுங்க கைஸ். நான் இந்த கண்டென்ட் இல்லாமல் போடுறேன். அது ஏன்னா அன்காமன் கைஸ்னா பாருங்க, அன்காமன் இல்லை, காமன் தான். காமன் ஐயோ அன்காமன் தான். இது common panda common guys, uncommon. TKS லெஜெண்ட்ரியா பாண்டா தெரியலையே, தெரியல கைஸ் எது லெஜெண்ட்ரி. நான் ஆடி ரொம்ப நாளாக இருந்துச்சுங்க, ரொம்ப நாள் ஆச்சுங்க. இங்கே வந்தோடனே நம்மளுக்கு 1 மில்லியன் சேர்ந்துடுச்சு. இப்போ தெரிஞ்சிடும் 1 மில்லியன் வந்தோடனே தெரிஞ்சிடுச்சு கைஸ். கைஸ் என்ன கைஸ் லேட் ஆகிற மாதிரி இல்லை, 1 மில்லியன் சேர்ந்து பார்ப்போம். 3 மில்லியன் ரவுண்டாக எத்தும். இப்போ எவ்வளோ எடுக்கிறோம் பார்ப்போம் கைஸ். அப்படியே மேலே பாருங்க கைஸ். கைஸ் மேலே பார்க்க முடியல கைஸ், மேலே காட்ட முடியல, சாரி. என்ன கைஸ் 2.52 என்ன கைஸ் கம்மியாகுது காசு கைஸ், புரியல ஏன் கம்மியாகுது. நான் நல்ல பிராண்டாலும் வச்சிருக்கேன். ரவுண்டா 3யும் வந்து. ஓ இது பவர் அதிகமா டிகேஎஸ். இது வச்சு டெலி பண்றேன். ஏப்பா லெஜெண்டரி கைஸ். ஐயோ லெஜெண்டரி மிஸ் பண்ணிட்டேனே. இது காமன் லெஜெண்டரி லெஜெண்டரி ஒன். ஐயோ ஏடா ரகுமான் இப்படி பண்ற நீ லூசு. எஸ் என்ன கைஸ், மொத்தமாக 3 முட்டை வாங்கினோமா, இப்போ 4 முட்டை வாங்கிடலாம். 4வது முட்டை அப்பா வந்துச்சு, 5வது முட்டை, ஆறாவது முட்டை, ஏழாவது முட்டை. மூணாவது எக்ஸ்ட்ரா தந்திருக்காங்க. பாம்பை காமன் கைஸ், சாரி சாரி. அப்பா லெஜெண்ட் வந்துச்சு. இது லெஜெண்டரி, இது அன்காமன், இது காமன். ஓகே கைஸ், நம்மளுக்கு மூணு விதமானதும் இருக்கு. விங்ஸ் வாங்கணும்னா சொல்லுங்க கைஸ், வாங்கிடுவோம். இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். எஸ் கைஸ், இங்கே 1 மில்லியன் வந்துச்சு நம்மளுக்கு போன வாட்டி. கைஸ் இன்னும் இல்லை, வந்துச்சு. எஸ் பாருங்க, அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க கைஸ். என்ன ஆச்சு? இது கொஞ்சம் ஸ்டக் ஆகும், வேற ஒன்றும் இல்லை கைஸ். யூடியூபர்னு நிரூபிக்க பட்டம் ரகுமானிக்கே. பாருங்க கைஸ், கண்டென்ட்டு கண்டென்ட்டு கிட்ட வந்தா பண்டன்ட்டு. அப்போ செம்ம ஸ்பீடாக வராங்க. இதுக்கடுத்து ரோப்ளாக்ஸ் வீடியோ மட்டும்தான் வரும் கைஸ், இது வராது. பிளே ஹப் முட்டை 6 முட்டை இது பண்ணுமா? 7 8 9 7 8 9 10, இன்னும் 4 முட்டை தான். 7 8, ஆமாம் கைஸ், 4 முட்டை தான். 1 கைஸ், 1 2 3 4 5 6 2 3 4 5 6. கரெக்டாக இருக்கு. 6. நான் கூட அதோட 7 8 9 ஃபுல்லாகவே அந்த இதே தந்தாங்க. எஸ், லாஸ்ட் முட்டை வாங்க போகிறோம். 1 மில்லியனோட குச்சிடலாமா கைஸ்? சொல்லுங்க, நீ எப்படி சொல்லுங்க? அப்படியே 1 மில்லியனோடய குச்சிடுறேன் நான். ஏன்னா முட்டை 1 மில்லியன் தானே. பாருங்க கைஸ், ஃப்ளை பண்ணி ஓடிக்கிறான். போய் ஏதாவது லெஜெண்டரி இது கிடைக்கும். பாண்டா லெஜெண்டரி காமன் மூலியண்டா. இதோட வச்சு ஒரு ரைட் பண்ணி காட்டிட்டா கைஸ் உங்களுக்குலாம். பாருங்க, 1 மில்லியன் எப்போ வருதுன்னு பாருங்க. பாருங்க, இப்போ நேரம் 1 மில்லியன் வரும். லேட் ஆகுதா? ஏய் ஸ்விங்ஸு என்ன வந்துச்சு பாருங்க. இங்கே வந்துட்டோன்னே 1 மில்லியன் வந்துச்சு. ஓகே, ரைட் போயாச்சா? ஏய் சிறுங்க, அந்த வேர்ல்டுக்கு போகும்போது தான் பார்க்கலாம். 10 கப்பு இருந்துச்சு. இந்த வேர்ல்டுக்கு போயிடலாமா? ஏய் நான் உங்களுக்கு வேறு வேர்ல்டுக்கும் வந்து காட்டிட்டேன். கேம் பிளே இதோட முடிச்சிக்கலாம். 100 million trillion. S.